ஸோ என்னையும் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் 5 பேர், 3 தங்கச்சி ஒரு தம்பி. சின்ன ஒரு வீடு. அப்பாலாம் நெசவு தொழில் தான் போகிறாங்க, அம்மாவும் ரோட்டு கடையில் சிக்கன் வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கும் படிப்புக்கு ரொம்ப தூரம், எனக்கு படிப்பு வராது. ஸோ எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு விஷயம் கிரிக்கெட் தான். ஸோ அப்போ சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இந்த டோர்னமெண்ட், லோக்கல் டோர்னமெண்ட் நிறையா ஆடி இருக்கேன். ஸோ என் வீட்டில் அந்த அந்த கப்பு நிறையா வாங்குறதுக்கு பிடிக்கும். ஸோ அந்த மணியை வச்சு தான் என்ன நான் வந்து ஸ்கூல் காலேஜில் ஃபீஸ் கட்டி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அந்த ஒரு டோர்னமெண்ட்டில் வின் பண்ணுற காசை வச்சு தான் நான் வந்து படித்தேன். இன்னொன்று, அந்த டோர்னமெண்ட்டில் எனக்கு வின் பண்ணுறதோட அந்த கப்பு வாங்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ என் வீட்டில் கப்பு வைக்க இடம் இல்லாமல் ஃப்ரெண்டு வீட்டில் வச்சுருக்கேன். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் நேச் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, உண்மையாக உழைச்சி கண்டிப்பாக மேலே வர முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொல்ல வரேன். ஸோ நீ எந்த துறையினாலும் தேர்ந்தெடு, நான் இப்பவும் சொல்கிறது தான், நீ கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. நீ எதை நோக்கினாலும் பயணி, ஆனால் கடினமாக ஹார்ட் ஒர்க் பண்ணு. யார் என்ன சொன்னாலும் பிரச்சனையே இல்லை. தன்னம்பிக்கை மட்டும் என்றைக்கும் விட்டுறாத. தன்னம்பிக்கையோடு இருந்தால் எதனாலும் சாதிக்கலாம். நானும் லைஃப்பில் நிறையா கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா சாப்பாடு கூட வழி இல்லாமல், பஸ் ஃபேர் கூட வழி இல்லாமல், கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிருக்கேன். ஸோ நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு உடை இல்லாமல் காலேஜ் போயிருக்கேன், ட்ரெஸ் இல்லாமல் கிழிஞ்சு போய் அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து வந்திருக்கேன். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இவ்வளோ அழகான ஒரு அட்மாஸ்பியரை உங்கள் பேரண்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து நீங்கள் உங்கள் எய்மை நோக்கி பெரிய இடத்துக்கு போகணும், நிறைய பேர் சாதிக்கணும். சார் சொல்லியிருந்தாரு, இங்கே வந்து ஸ்போர்ட்ஸில் இவ்வளோ பேர் இவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்காங்க, பயங்கர சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது அது.